இல்லை, நான் என்ன கேட்குறேன், முதலமைச்சருக்கு வாழ்த்து. ஒரு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சில பேர் கட்சியை கைவிட்டுருவாங்க. சில தலைவர்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டுன்னா கட்சியை கைவிட்டுருவாங்க. இவர் கட்சியையும் கைவிடாம ஆட்சியை மக்கள் ஏற்கத்தகுந்த ஆட்சியாக மாற்றி இருக்கிற அந்த முதலமைச்சருக்கு ஒரு வாழ்த்து போட்டதில் தவறு இருப்பதாக நான் கருதலை. அடுத்தது, அடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை கடத்துகின்ற ஒரு இமாலய பணியை தம்பி உதயநிதி நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். முதலமைச்சருடைய மகன் என்பதற்காக அல்ல, முதலமைச்சருடைய மகன் என்கிற எல்லையை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க 250 பாசறை கூட்டங்களை அவர் நடத்தி இருக்கிறார். அடுத்த தலைமுறைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவை கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்கு பேசுவதற்கு ஆள் வேண்டும் என்று ஒரு 17,000 பேர் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொள்ள ஆர்வம் தெரிவித்து 200 பேச்சாளர்களை அடையாளம் கண்டு திமுகவுக்கு அவர் தந்திருக்கிறார். ஆகவே ஒரே நேரத்தில் அமைச்சராகவும் இளைஞரணியின் செயலராகவும் இருந்து கொண்டு கருத்தியல் ரீதியாக ஒரு நூற்றாண்டு விழா காணப்போகிற திராவிட இயக்கத்தை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. பூத்து வருகிற புதிய தலைமுறை திமுகவை புரிந்து கொள்ள அவர் செய்து வரக்கூடிய சாதனைகளுக்கு அவரை பாராட்டுவதில் என்ன தவறு? எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி, காய்ச்சல், எரிச்சல்ல உளறி கொட்டுவது. இங்க திமுகவில் வாரிசு அரசியல் என்பதை மையமாக வைத்து இது நடக்கவில்லை. The spirit of the age, காலத்தின் குரலாக திமுக களத்தில் நிற்கிறது. ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக அண்ணன் திருச்சி சிவா இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒரு சபிக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்தில் ஒரு வெஸ்டர்ன் டைப் இங்கிலீஷ் அவர் பேசுகிற இங்கிலீஷ் இன்னைக்கு இருக்கிற மந்திரிகள் யாரும் பேச முடியாது. ஆர் ராஜா அவர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் வாரிசு அரசியல் என்பதல்ல. எவன் கடமையாற்றுகிறானோ, எவன் களத்தில் நிற்கிறானோ, எவன் கழகத்தை மிகுந்த பரிவோடு நேசிக்கிறானோ அவனுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுக்கிற ஒரு ஜனநாயக அமைப்பாகத்தான் இந்த நடவடிக்கைகளை நாஞ்சில் சம்பத்துங்கிற நான் பார்க்கிறேன்.